ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, நம்ம ஊர் சந்தைக்கு போயிட்டுருக்குங்க. அதுவும் America வில் நம்ம ஊர் சந்தை டிப்பிக்கலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளீ மார்க்கெட்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மெக்சிகன்ஸ் தான் ஃபுல்லாக இருப்பாங்க. ஏகப்பட்ட கடை இருக்குங்க. அங்கே இல்லாத பொருளே இருக்காது. நல்லா பொருள் வாங்குறோமோ இல்லையங்க, நல்லா ஆன்னு வேடிக்கை பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னாவே டக்குன்னு இந்த ஃப்ளீ மார்க்கெட் தான் கிளம்பி போவோம். 1 மணி நேரம் டிரைவு தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். அதுக்காக 1 மணி நேரம் என்ன, 2 மணி நேரம் கூட ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய குட்டி, அப்புறம் என்னோட இன்னும் 2 க்யூட் குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம ஊர் வெரைட்டிஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. மணத்தக்காளி கீரை, முளைக்கீரை, தண்டு கீரைன்னு நிறைய வச்சுருப்பாங்க. நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வேணுமோ வரும்போது எல்லாமே வாங்கிட்டு தான் வருவோம். நல்லா வந்து காலையில் கிளம்பி போனோம்னா ஈவினிங் வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்லா சுற்றிட்டு தான் வருவோம். அப்படியே டிப்பிக்கலாக நம்ம ஊர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா என்ன இருக்குமோ அதே மாதிரியே தாங்க இருக்கும். பாத்திரம், மண் பாத்திரம், டெரக்கோட்டாவில் வந்து வெசல்ஸ்லாம் கூட வச்சுருப்பாங்க. அப்புறம் நிறைய வந்து அந்த ஆர்னமெண்டல் பிளான்ஸ்லாம் கூட ரொம்ப க்யூட் க்யூட்டாக சூப்பராக இருக்கும். எனக்கு இதை பார்த்தோன்னே நம்ம ஊரில் வந்து இந்த பூரி கட்டை இருக்கு இல்லைங்களா, பூரி அழுத்துற கட்டை இருக்குல்ல, அதுதான் ஞாபகம் வந்தது. பட் இங்கே இருக்கவங்களாம் எங்கெங்கே பூரி செய்ய போகிறாங்க, டாக்கோக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கே பார்த்துட்டே இருக்கலான்ட்டு இருக்குங்க, என்னென்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்கு அங்கங்கே சைடில் வந்து ட்ரெயின் ரைடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கிட்ஸ் ஆக்டிவிட்டீஸுமே இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு போனோடனே என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். இது வந்து சப்பாத்தி கல்லிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதில் குட்டி குட்டியாக முள்ளெல்லாம் இருக்குது. அந்த முள்ளெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சிடுறாங்க. நிறைய பேர் அதை வாங்கிட்டு போகிறாங்க மெக்சிகன்ஸ். அது ஆனால் எப்படி செய்வாங்கன்னு தெரியல. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சப்போட்டா பழங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், நம்ம கை சைஸுக்கு இருக்குது. ஆனால் மோந்து பார்த்தா டேஸ்ட் வந்து நம்ம ஊர் சப்போட்டா வாசம் தான் அடிச்சுது. பட் நான் வாங்கிட்டு வரல, பழம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து சப்பாத்தி அந்த கள்ளி பழம் சொல்லி வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமே $5 $6 விலை வருங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான். ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அந்த பழமும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். நிறைய வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். பட் இன்றைக்கி பார்த்தா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய காய்க்கெல்லாம் பேரே தெரியலைங்க, அதெல்லாம் என்ன காயினே தெரியல. முட்டையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நாட்டு முட்டை வச்சுருப்பாங்கல்ல சந்தையில், அதே மாதிரியே இங்கேயும் நாட்டு முட்டையெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொட்டலம்லாம் வந்து கட்டி கிட்னி பீன்ஸு, தட்டைப்பயிறு, அந்த மாதிரி என்னென்ன பயிர் இருக்கோ அது எல்லாமே எல்லா வெரைட்டிஸுமே இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டாங்க. பட் நான் இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணது என்னென்னா, நம்ம ஊர் மார்க்கெட்லலாம் கருவாடு விற்பாங்க, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கருவாடு. இங்கே வந்து அந்த கருவாடு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, செம்பருத்தி வந்து நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியில் வந்து டீ குடிப்பாங்களாமா, ஹைபிஸ்கஸ் டீன்னு குடிப்பாங்களாமா. அதை நீட்டாக காய வச்சு பேக் பண்ணியுமே வச்சுருந்தாங்க. மிளகாயுமே பாருங்களேன், என்னென்ன சைஸில் மிளகாய் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் காரமாக இருக்குமா இல்லையான்னு தெரியலிங்க. அப்புறம் இது பார்த்தா பீக்கன் வந்து அதை உடைக்காமல் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்களேன், ஹைபிஸ்கஸ் நான் சொன்னேன் இல்லையா, அது பாருங்க நீட்டாக வந்து குட்டி குட்டி ஜிப்லாக்கில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஹைபிஸ்கஸ் டீ ரொம்ப நல்லாயிருக்கும்னாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானுமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்புறம் வந்து நம்ம ஊர் சிகப்பு கொய்யாக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழங்க. இங்கே மாம்பழம் வந்து அடிச்சிக்கவே முடியாதுங்க. நான் யூஎஸ் வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது, ஆனால் மாம்பழம் நம்ம ஊரில் ஒரு மல்கோவா மாம்பழம் சாப்பிடுவோம் பாருங்களேன், சாப்பிட்டா தித்திப்பா. அது வந்து இந்த ஃப்ளீ மார்க்கெட்டில் மட்டும்தாங்க இந்த மாம்பழம் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாம்பழம் வாங்குறதுக்காக மட்டுமே நான் 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே வருவேன்னா பாருங்களேன், ரொம்ப வாசமாக இருக்குங்க. இந்த மாம்பழம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் போகிற வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடே மணமாக இருக்கும். அந்த மாம்பழம் சாப்பிடலாம் சாப்பிடலான்னு டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் பயங்கர காஸ்ட்லிங்க. நான் ஒரு 4 மாம்பழமாக என்னமோ தான் வாங்கினேன். அதுவே பார்த்தீங்கன்னா $15 போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் டிப்பிக்கலாக நம்ம ஊர் மாதிரி சொன்னேன் இல்லைங்களா. ஸோ நம்ம ஊர் கற்பூரவள்ளி தேன் வாழை பழம் இருக்கும் இல்லைங்களா, தேன் வாழை பழம். அதுக்கப்புறம் வந்து மொந்தம்பழமே வச்சுருப்பாங்க. மொந்தம்பழம்லாம் யூஸ்வலாகவே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, பயங்கர குளிர்ச்சி. அதனால் எப்பயுமே வந்தோம்னா வாழைப்பழம் வாங்குவோம், மாம்பழம் வாங்குவோம், கீரை வாங்கிட்டு போவோம். இன்றைக்கி வந்து கீரை எதுவுமே இல்லைங்க. இது மணத்தக்காளி கீரை இல்லை, தண்டு கீரை இல்லை, முளைக்கீரை எதுவுமே இல்லை. சரி நம்ம அட்லீஸ்ட் வந்ததுக்கு வந்து வாழைப்பழமும் மாம்பழமாச்சும் வாங்கிட்டு போகலாம் நிறையா அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழமும் மாம்பழமும் நிறைய வாங்கிட்டு போனேன். மாம்பழமே காஸ்ட்லி இல்லைங்களா, அதே மாதிரி தான் வாழைப்பழமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீப்பே வந்து $12க்கு மேலே வந்துச்சு. பட் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு போனோடனே இந்த பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருவோம். ஏன்னா வெளியில தான் இருக்கும், கரெக்டாக கார் பார்க்கிங் பக்கத்துலேயே. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வாங்கிட்டு காரில் போய் வச்சுட்டு அப்புறம் தான் நாங்கள் கடைக்குள்ளே போவோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸு. இப்போ நம்ம ஊரில் உழவர் சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக தனித்தனியாக இருக்கும். அவங்க வந்து தனித்தனி கடையாக இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட கடை. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து தண்ணி குடிக்கிற அந்த மண்பாட்டு தான். ஆனால் எனக்கு வந்து என்னென்னா பார்க்க எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. பட் ஃபுல்லாக எல்லாமே பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க, மண்ணில் தான் செஞ்சுருக்காங்க. பட் இதெல்லாம் குடிக்கலாமா என்னன்னே தெரியல. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ க்யூட்டாக தான் இருந்தது. நாங்கள் வந்து எல்லா திங்ஸையும் வாங்கி காரில் வச்சுட்டு நேராக கடைக்கு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டோம்னா கண்டிப்பாக மினிமம் 2 to 3 hours ஆச்சும் ஆகும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வரத்துக்குள்ளே கடை ஈவினிங் மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே முடிச்சுட்டு தான் உள்ளே போனோம். நல்லா உள்ளே வந்து வேடிக்கை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ப்ரிட்டியாக குட்டி குட்டி டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இவங்கக்கிட்ட லெதர் ஷூஸு, லெதர் ஷாப்ஸ் வந்து ஏகப்பட்டது இருந்ததுங்க. லெதர் பூட்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெதர் வாலெட்டு, அப்புறம் கவுபாய் ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. பட் இவங்கக்கிட்ட என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ஃப்ளீ மார்க்கெட்டில் நாம் வந்து ஓரளவுக்கு பார்கெயின் பண்ணி வாங்கலாம். ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர சீப்பாக இருக்கும். வெளியிலலாம் வந்து இந்த விலைக்கு வாங்கவே முடியாதுங்கிற அளவுக்கு சீப்பாக இருக்கும். ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். வெளியிலேயே வாங்கிக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்கும். It depends தான், நம்ம பார்கெனிங் பண்ணி வாங்குறத பொறுத்து தான். வெட்டிங் கவுன்ஸ்லுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. பட் என்ன ட்ரையல் ரூம்லாம் கிடையாது. பட் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது பார்க்குறதுக்கு. வந்து நல்லா வேடிக்கை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, பேக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஷோகேஸில் வைக்கிற திங்ஸ்ன்னு ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. நிறைய பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய கேபிள்ஸ்லேருந்து என்னென்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வேணுமோ எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் ஏகப்பட்டது இருந்ததுங்க. அப்புறம் நம்ம ஊர் அந்த சொப்பு சாமானம்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓலைப்பாயின்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து ஊரில் கறி வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த பாயெல்லாம் கூட இங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்புறம் இந்த பசங்க வேகமாக ஓடி வந்து இந்த பாப்பிட்டை தான் எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னமோ இந்த பாப்பிட் வந்து பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்குங்க. யார் பார்த்தாலும் இந்த பசங்க இந்த பாப்பிட்டே தான் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், மம்மி இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கான கேம் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அதையே தான் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாய்ஸ் தான் நம்ம ஊரில் வந்து திருவிழாலாம் நிறைய பொம்மைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதே பொம்மைகள்லாம் இங்கேயுமே இருந்தது. எனக்கு வந்து இங்கே பார்த்தோன்னே எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாய் தான். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்து இந்த டாய் இருக்குது. கரெக்டாக இந்த ரிங்கில் வந்து இந்த ரிங் எடுத்துகிட்டு போய் இந்த ஸ்டிக்கில் வந்து கரெக்டாக மாட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த டாய் எங்கே போனாலும் வாங்குவேன். ஸ்டில் வந்து இன்னமும் இந்த டாய் இங்கேயுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேப்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு, அவ்வளோதான். பட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து $5 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹேட்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே வந்து ஹேட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாக வாங்கலாம். வெளியில் வாங்கினோம்னா ஒரு வந்து $12 $15ன்னு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹேட்டுமே $5. இந்த ஹேட் பார்த்தீங்கன்னா $5க்கு நாங்கள் வாங்கினோம். சரி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மஸ்கிட்டோ பேட்டு, அதுக்கப்புறம் இந்த கார்டனிங் டூல்ஸ் வந்து இங்கே ஏகப்பட்டது இருக்குங்க. அப்புறம் இளநீ வெட்டுறதுக்கு எங்கள் வீட்டில் அருவாளே இல்லை. ஒவ்வொரு டைமும் இளநீ சீவாமல் வாங்கிட்டு வந்துட்டோம்னா வெட்டுறதுக்குள்ளே பெரும் பாடாயிடுது. அதனால் இந்த தடவை வந்து இளநீ வெட்டுறதுக்கு கண்டிப்பாக அருவாள் வேணும்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கார்டன் டூல்ஸ் தான். இதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குங்க. $6 $7 தான் இருக்கும். நல்லா உழைக்குங்க. நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கொத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து 2 வாங்கிட்டு வந்திருந்தேன் 6-6 டாலருக்கு. 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்னுமே ஷார்ப்பாக இருக்குது, அருமையாக வெட்டுதுங்க. இங்கே வந்து இந்த மாதிரி கார்டனிங் குட்டி குட்டி டூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான் வாங்குறது.
அதே மாதிரி இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டிங் போர்ட்லாமே கூட நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான் வச்சுருப்பாங்க. அந்த பாத்திரம் கழுவி கமுத்துற பிளாஸ்டிக் பாக்ஸு அந்த மாதிரி எல்லாமே ரீசனபிளாக தாங்க இருக்கும். நல்லா ஓரளவுக்கு வாங்கலாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. நான் வந்து கத்தியுமே வாங்கியிருந்தேன். செம்ம ஷார்ப்புங்க, நல்லா சூப்பராக கட் பண்ணோம். இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து எங்கள் சித்திக்கு வந்து ஒருத்தங்க வந்து கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி குச்சாக தான் இருக்கும், நல்லா லைட் எரியும், பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணியில் வந்து இந்த மாதிரி அழகழகாக குட்டி குட்டியாக பேர்டெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இவங்ககிட்ட ட்ரெஸ்ஸஸ்மே பார்த்திங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. அதோட டாப்பு பாட்டமு எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து அந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. இது ஏதோ ஒரு கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க ஊரில் இவங்களோட கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாருமே இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்களாமா. கூடையுமே பாருங்களேன், நம்ம ஊரில் ஒயர் பை எப்படி இருக்கும், இங்கே பாருங்க இவங்க எவ்வளோ அழகாக பின்னிருக்காங்கன்னு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது பார்க்குறதுக்கே. நல்லா ஒன்று ஒன்றுமே பார்த்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்தோம். இதெல்லாமே ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு $5 அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்லாம் பார்த்தீங்கன்னா $7, $10 அந்த மாதிரி ஒரு சில ஷாப்பில் வந்து பார்கெனிங் பண்ணலாம், நம்ம சொல்கிற விலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க. அதனால் நான் வந்து எதுவுமே இப்போ இந்த குட்டியாக வாங்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு நான் வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்காக போனி ரைடு இருக்குது. பசங்க வந்து எல்லாமே அந்த விளையாடுறதுக்கு அந்த போனி ரைடெலாம் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஆடு, கோழி, அதுக்கப்புறம் வான்கோழி, வாத்து, புறா அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இவங்க கிட்ட கோழியோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா $10, $15 தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே இதுக்கு தனியாக ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு ப்ரௌன் பாக்ஸ் மாதிரி. அந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து கோழியை வந்து ஒரு ஒரு கோழியை இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க அங்கே போய் வளர்த்துறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை கட் பண்ணி சாப்பிட போகிறாங்களானே தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சேவலுமே ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு சேவலுமே தனித்தனி கேஜில் போட்டு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏன் இந்த மாதிரி தனித்தனி கேஜில் போட்டு வச்சுருக்கீங்க என்னன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க, நம்ம ஊர்லலாம் அந்த சேவல் சண்டையெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி இங்கேயுமே அது பண்ணுவாங்களாமா. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஒரு சேவலையும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சண்டை போடுற சேவல்லே சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வாங்கிட்டு போய் ஊரில் நம்ம ஊர் ஸ்டைலில் என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி இங்கேயுமே விளையாடுவாங்க போல இருக்கு அந்த மாதிரிலாம். அப்புறம் நிறைய குட்டி குட்டி சிக்ஸ்லாம் கூட இருந்தது. நான் வந்து கோழி குஞ்செல்லாம் எடுத்து ரெண்டு பேரெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பெட் ஷாப்புமே வச்சுருக்காங்க. பெட் ஷாப் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெட்ஸுங்க. அப்படியே இந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகழகாக இருந்தது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கேஜு, ஃபுட்டு, இப்போ நீங்கள் பெட்டு என்ன பெட்டு வாங்குறீங்களோ அதுக்கு தேவையான அனைத்துமே அவங்களே வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பெட்டையும் வாங்கிக்கிட்டு கூட வேணுங்கிற எல்லா ஐட்டம்ஸுமே வாங்கிக்கலாம். ஆனால் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யானை விலை குதிரை விலை தாங்க. ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன், இந்த பேர்ட்லாம் ஒரு பேர்டே $750நாங்க. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. இதை வாங்கிட்டு வந்து எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறதுனே தெரியலனா அது ஒரு சில பேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாகவுமே போட்டிருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பட் நம்ம வீட்டிலலாம் போய் வாங்கிட்டு போய் வைக்க முடியுமான்னு பார்த்தா அது கண்டிப்பாக தெரியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செரி ஹெட்டு பேரட்னு போட்டிருந்தாங்க. இது வந்து $800 to $1000 வருமா. பேசுமா, நம்ம பேசணும் அப்படின்னா திருப்பி அதுவுமே பேசுமாமா. இந்த பேர்டு பாருங்களேன், இந்த பேர்டு வந்து இருக்கலே ரொம்ப காஸ்ட்லிங்க, 2000 நினைக்கிறேன். அதுதான் காஸ்ட்லின்னு இந்த சைடு வந்து பார்த்தா ரெட் கிரவுண்ட் அமேசான் பேர்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து 3000ங்க. 3000லாம் பேர்டை வாங்கிட்டு போய் வளர்த்துவாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியலைங்க. ஆனால் 3000 தான் விலை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை விட மிஞ்சின மாதிரி ஒரு விலை வந்து 4000 போட்டு இந்த பேர்டை வச்சுருந்தாங்க. இது செம்ம க்யூட்டுங்க. ஆனால் கிட்ட போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் வீடியோ எடுத்தேன். நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக போஸ் கொடுத்ததுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி காலை தூக்கிட்டு அந்த ரெக்கையை வந்து விரித்து காமிக்குதுன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காமிக்கல, நான் கேமராவை ஆன் பண்ணி ஃபோன் அப்படி வச்சுட்டே இருக்கேன்னு தெரிஞ்சோடனே அது அழகாக அப்படி திரும்பி சூப்பராக போஸ் கொடுத்ததுங்க. ஆனால் $4000 ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ்லாம் ஏகப்பட்டது இருந்தது. டேர்ட்டில்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த அனிமல்லாம் பார்த்தீங்கன்னா $375, $400 அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம ஊரில் பாட்டிலில் நாம் தண்ணி குடிக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக நீட்டாக குடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாமே பெட்டாக வீட்டில் போய் வச்சு வளர்த்துறாங்கங்க நிறைய பேர். அது மாதிரி இப்போ நம்ம என்ன அனிமல் வாங்குகிறோமோ, என்ன பேர்டு வாங்குகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கேஜோட சைஸு, அதுக்கப்புறம் அந்த பெட்டு விளையாடுறதுக்குன்னு டாய்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த டாய்ஸு, அந்த ஒரு ஒரு சில பெட்டுக்கும் என்ன ஃபுட்டு போட்டால் நல்லாயிருக்கும், அந்த பெட்டு வந்து எந்த மாதிரி பெட்டு மாதிரி எப்படி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த மாதிரி எல்லா செட்டப்புமே வச்சுருக்காங்க. சகலமும் வச்சுருக்காங்க. என்ன காசு போட்டு எவ்வளோ காசு போட்டு வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தோம்னா நம்ம தாராளமாக வாங்கிட்டு போகலாம். பட் ஆனால் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. கண்டிப்பாக வந்து அதை ரொம்ப பிடிச்சி வாங்குறவங்க கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க தான். டாகுமே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு என்ன டவுட்னா, இங்கே வந்து டாக் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி லைசன்ஸ் வாங்கி தான் வச்சுருப்பாங்க. பட் இவங்க வந்து இவங்க கிட்ட வாங்கினா லைசன்ஸ்லாம் எதுவும் கொடுக்குறது எப்படி இதெல்லாம் எதுவுமே ப்ரொவைட் பண்ணுறதில்ல போல இருக்குது. நாங்கள் வந்து டாகே எங்கள் வீட்டில் இல்லை. ஸோ அதனால் எனக்கு அந்த ப்ராசஸே எனக்கு தெரியல. நிறைய வந்து நிறைய டாக்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. விலையுமே பார்த்திங்கன்னா $1000, $1250, $300, $400ன்னு எல்லாமே காஸ்ட்லி தான். அதுவுமே பார்த்திங்கன்னா கிட்ஸை கூட்டிகிட்டு வராங்க. கிட்ஸை கூட்டிகிட்டு வந்து எல்லா டாகு கூடயுமே அந்த கேஜுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் கேஜுக்குள்ளே கையை விட்டு கையை விட்டு கிட்ஸ் விளையாடுறாங்க. விளையாடும் போது அது எது வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பெட்டை வந்து ஈஸியாக வாங்கிட்டு போகிறாங்க. ஸ்னேக், ரேட்டில் ஸ்னேக்லாம் கூட வச்சுருந்தாங்க. ரேட்டில் ஸ்னேக் வந்து ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு அதுவுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ப்ளே ஏரியா நிறைய இருந்து கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் நம்ம ஊர் பஞ்சு மிட்டாய். நாம்பலாம் ஊரில் பஞ்சு மிட்டாய் சாப்பிடுவோம், ஒரே ஒரு உருண்டையை பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போலாம் வந்து டிசைன் டிசைனாக என்ன ஷேப் வேணும், என்ன கார்ட்டூன் கேரக்டர் வேணும்னு நம்ம கேட்குற விதமாக எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேம்பூ ஸ்டிக்ஸ்லாம் கூட நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் தேர் கடையிலலாம் பார்த்திங்கன்னா அந்த வளையல், பாசி, குட்டி குட்டி சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து நிறைய வந்து டாய்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இது வந்து நகைக்கடை. நகைக்கடையுமே உள்ளே வச்சுருக்காங்க. தோடெல்லாம் பார்த்திங்கன்னா $120, $190ன்னு இருந்தது. பட் இது வந்து பியூர் கோல்டாக இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் மக்கள் வந்து இதுலேயுமே நிறைய வாங்குறாங்க. அதுக்கப்புறம் சந்தையிலலாம் பார்த்திங்கன்னா மிளகா, பருப்பு, அதுக்கப்புறமா வந்து இந்த காரம் ஐட்டமு, நட்ஸு எல்லாமே ஒரு சாக்கில் போட்டு போட்டு மடித்து மடித்து வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியுமே ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். நான் வந்து இங்கே மாம்பழம் வாங்குறதுக்கு ஒன்று கண்டிப்பாக வருவேன். அதுக்கப்புறம் இந்த வீல் சிப்ஸ் வாங்குறதுக்கு வருவேன். வீல் சிப்ஸ் வந்து நம்ம ஊரில் சாப்பிடுவோம் இல்லையா வீல் சிப்ஸ், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீல் சிப்ஸும் எங்கேயுமே கிடைக்காது. கடையில் வாங்கிட்டு வந்து பொரிச்சு சாப்பிட்ருக்கோம் வீல் சிப்ஸு. ஆனால் வீல் சிப்ஸ் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி இந்த மொறு மொறுன்னு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக வராது. ஏன்னா கடையில் வாங்குற சிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சிங்கன்னா தான் டேஸ்ட் வரும். அதனால் இது வந்து ஒரு சிப்ஸ் பாக்கெட் வந்து $5. நான் வந்து சரி நம்ம மறுபடியும் எப்போ வரப்போகிறோம், ஒரு 3 பாக்கெட்டாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். இதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து ஒரு ஏதோ டிஸ்பிளேக்கு எதாவது வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே ஃபுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஃபுட்டு வந்து பக்கத்தில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டாக்கோஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி எல்லோரும் சாப்பிட்லான்ட்டு டாக்கோஸும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்வீட்டுமே ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து ஃபனல் கேக் தாங்க. ஃபனல் கேக் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்மோக்கி மவுண்டைன் போயிருந்தப்ப சாப்பிட்ருந்தோம். ரொம்ப அவருக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து அது நம்ம ஊரில் அந்த உளுந்த வடை செஞ்சு அது மேலே சுகர் டஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக தான் இருந்தது. பட் ஓகே, கொஞ்சம் டூ மச் ஸ்வீட்டாக இருந்தனால நான் வந்து டாக்கோஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டாக்கோஸ் வாங்கிட்டோம். எனக்கு வந்து மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த டாக்கோஸ் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு வெளில வந்தோம்னா இங்கே வந்து ஃபுல்லாக இந்த கோகோனட் பேஸ்டாக ஃபுல்லாக ஜூஸ் இருக்க ஷாப் தான். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. தேங்காய் இளநீயுமே பார்த்தீங்கன்னா இளநீ உடச்சி அதில் இருக்க அந்த தேங்காவோட அந்த பல்ப்பையும் எடுத்து தண்ணி ரெண்டுமே ஒரே கப்பில் ஊற்றி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு கப்பு பார்த்திங்கன்னா $7 வரும். அதுக்கப்புறம் பைனாப்பிள் ஜூஸ் அந்த மாதிரி என்னென்ன ஃப்ரெஷ் ஜூஸ் சொல்கிறோமோ எல்லாமே ஊற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசி ஜூஸஸ்மே வச்சுருப்பாங்க. எல்லாமே நாங்கள் வந்து 2 கோகோனட் ஜூஸ் வாங்கிட்டு சரி கிளம்பிடலாம். ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அந்த ட்ரெயினே டயர்ட் ஆகிடும் போல் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு கிளம்பிட்டோம். யூஸ்வலாக வந்து ஃப்ளீ மார்க்கெட் வந்தால் ஏதோ ஒரு பிளான்ட் வாங்கிட்டு போவேன். இந்த ஃப்ளீ மார்க்கெட்டில் தான் வந்து பெர்சிமன் ட்ரீ, ஃபிக் ட்ரீ அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். இந்த வருஷம் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து வச்சாச்சு. ஸோ எகெயின் நெக்ஸ்ட் இயர் தான் ஏதாவது வேணும்னா வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் டைம் மணத்தக்காளி கீரை வாங்குறதுக்காகவே வருவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பாருங்கள், நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோன்னா 4 மாம்பழம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி ஒரு சீப்பு, அதுக்கப்புறம் மொந்தம்பழம் பார்த்தீங்கன்னா 2 சீப் வாங்கிட்டேன். ஒன்று வந்து கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி வாங்கிட்டேன். ஏன்னா அது ஒரு வாரம் கழித்து பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து நல்லா பழுத்ததாகவே வாங்கிட்டேன், இப்போ சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எனக்கு அந்த மொந்தம்பழத்தில் வந்து அந்த தோலை சாப்பிட்றது கூட அந்த தோல் உள்ளே இருக்க அந்த ஊன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சரி 2 சீப்பே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கத்தி, இது ஆல்ரெடி ஒரு கத்தி வச்சுருந்தோம். என்னாச்சுன்னா லாஸ்ட் டைம் வந்து கறி ஆட்டு தலைக்கறி வாங்கிட்டு வரும்போது வெட்டும்போது அந்த கத்தி வந்து கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ நல்லா வெட்ட மாட்டேங்குது. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்தி இந்த தடவையும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். $6 ஓகே தாங்க. ஏன்னா இங்கே இருக்க கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா $20 $30 போட்டிருப்பாங்க. $6 ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிட்டு, அப்புறம் ஹேட்டு பார்த்தீங்கன்னா இந்த 2 ஹேட்டு தான் வாங்கினேன். இந்த ஹேட் வந்து $5, அந்த ஹேட் வந்து $5, ரெண்டு $5க்கு வாங்கியிருந்தோம். ஸோ எங்களோட ஷாப்பிங் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.